வணக்கம். மாதவமே உந்தனை கவியோடு ஜெர்மனிலிருந்து Rajani Anton. மாதவமே உந்தனை. மாதவ மறவரே மண்ணின் மைந்தரே மறப்போமா உமை நாம். மாதவ மறவரே மண்ணின் மைந்தரே மறப்போமா உமை நாம். தாயகமே தாரக மந்திரமாய் தார்மீகமே லட்சியமாய் தியாகமே உன்னத குறிக்கோளாய். தாயகமே தாரக மந்திரமாய் தார்மீகமே இலட்சியமாய் தியாகமே உன்னத குறிக்கோளாய். விடியல் கனவோடு வித்தாகிய புனிதமான உம் தியாகங்கள் தற்கொடையான ஈகங்கள். விடியல் கனவோடு வித்தாகிய புனிதமான உம் தியாகங்கள் தற்கொடையான ஈகங்கள் தமிழர் எமக்கு கிடைத்த மாதவமே, தமிழர் எமக்கு கிடைத்த மாதவமே. தோல்வியை சிந்தனையாக்கி வெற்றியை புனிதமாக்கி, தோல்வியை சிந்தனையாக்கி வெற்றியை புனிதமாக்கி, தன்னிலை மறந்து தேசத்தின் நினைவோடு துயரம் தவிர்த்து வாழ்வினை ஈந்த, தன்னிலை மறந்து தேசத்தின் நினைவோடு துயரம் தவிர்த்து வாழ்வினை ஈந்த தூயவரே மாதவரே நீவீரம் ஒளியே, தூயவரே மாதவரே நீவீர் எம் ஒளியே. தேசத்தின் தெருக்களெல்லாம் தெம்மாங்காய் எழுச்சி கொள்ள, தேசத்தின் தெருக்களெல்லாம் தெம்மாங்காய் எழுச்சி கொள்ள, கல்லறை வீரர் கனவினை போற்ற, கல்லறை வீரர் கனவினை போற்ற, எல்லைகள் தாண்டியும் எழுச்சி கொள்வோம், எல்லைகள் தாண்டியும் எழுச்சி கொள்வோம். மண்ணிற்கு ஒளி தந்த மாதவ மணிகளை மண்ணின் மைந்தரை, மண்ணிற்கு ஒளி தந்த மாதவ மணிகளை மண்ணின் மைந்தரை மாதவமாக மனதிற்கொள்வோம், அவர் சந்ததி காக்கவும் கரமுனைப்போம். மாதவமாக மனதிற்கொள்வோம், அவர் சந்ததி காக்கவும் கரமுனைப்போம், அவர் சந்ததி காக்கவும் கரமுனைப்போம். நன்றி, வணக்கம்.